புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு சென்னை புழல் இருபத்தி நான்காவது வட்ட அதிமுக சார்பில் ஏழை எளியோருக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதியில் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அதில் ஒரு பகுதியாக சென்னை புழல் பகுதியில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மாதவரம் மூர்த்தி உத்தரவின் பெயரில் புழல் இருபத்தி நான்காவது வட்டக்கழக செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான சேட் அவர்கள் தலைமையில் அப்பகுதியில் உள்ள பல்வேறு இடங்களில் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கும் சிலைக்கும் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் வாழும் ஏழை எளியோருக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் பேரூர் கழக செயலாளர் கருப்புக்கொடி ஏழுமலை, ஜி கே எழில் ரவீந்தர் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இதில் அதிமுக நிர்வாகிகள், இளைஞர் அணியினர், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.